வந்து இந்த மெயின் ரோட்லேயே பார்க்க முடியும். உள்ளே வந்தீங்கன்னா இவங்ககிட்ட இல்லாத கலெக்ஷனே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வந்து ஃப்ளவர் வெரைட்டி வச்சுருக்காங்க. அவ்வளோ செடிகள் வந்து இங்கே இடத்துல கிடைக்கிது. இது நம்ம ஒன்று ஒன்றா வந்து பார்க்க முடியாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இப்போ எல்லாருமே பார்த்திங்கன்னா மாடி தோட்டம் வந்து ஆரம்பித்து வந்து நிறைய பேர் வந்து சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய இந்த போன்சாய் ட்ரீஸு அந்த மாதிரி வந்து நிறைய தேவைப்படுது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே சூப்பர் கலெக்ஷன்ஸ் கிடைக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குரோட்டன் வகை செடி பார்த்திங்கன்னா இன்டோர் குரோட்டன்ஸு, அவுட்டோர் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து அவைலபிளாக இருக்குது.
ரோஸ் தொட்டிலாம் என்ன ரேட் போடுறாங்க? தொட்டியோட சேர்த்து.
கஸ்தூரி பீ செடிகள். அதுக்கப்புறம் உள்ளே வந்தால் அந்த நான் சொன்ன மாதிரி போன்சாய் ட்ரீஸில் வந்து பெரிய ஒரு ஆரஞ்சு பார்த்திங்கன்னா சின்ன ஒரு தொட்டியில் வந்து காய்ச்சிருந்தது. பார்க்குறதுக்கே அப்படியே வந்து செம்மையாக இருந்ததுங்க செடி. இது வந்து ஒரு கோழி கொண்டை பூ செடி. அது பார்த்துட்டு வந்து நாங்கள் அப்படியே உள்ளே வந்தோம். ஏகப்பட்ட வந்து செடிகள் ஏகப்பட்டது இருந்தது. அதே மாதிரி நீங்கள் நடந்து போகிற தூரமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஏரியா, பெரிய வந்து நர்சரியே சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய இடம் இருந்தது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து இந்த போன்சாய் ட்ரீஸ் இருக்கிற இடத்துக்கு போனோம். அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நாங்கள் இது வந்து ஆக்சுவலாக நார்த்தங்காவா இல்லை வந்து லெமனான்னு கன்ஃபார்மாக எனக்கு தெரியல, அது நாங்கள் கேட்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா தொட்டிலே வந்து மாங்காய் பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக காய்ச்சிருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் கொய்யா மரம் பார்த்தோம். கொய்யாவும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி வந்து அவ்வளோ செழிப்பாக இருந்தது.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டேபிள் லெமன் சொல்கிற வந்து கொத்து கொத்தாக காய்க்குங்க. இது வந்து லெமன் சின்ன சின்னதாக வரும், ஆனால் அவ்வளோ வந்து அழகாக இருக்கும் வீட்டில் வச்சிங்கன்னா. அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து மூங்கில் செடிகள் வந்து பார்த்தோம். சின்ன சின்னதாக அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. மாங்கன்றுகள், அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து வாழை மர வகைகள் ஏகப்பட்டது உள்ளே பார்க்க முடிஞ்சுது எங்களால்.